போகும்போது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு கொஞ்சமா தலையில அடிபட்டுடுது. அப்பவும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி எல்லாரும் வந்து அவளுக்கு எல்லா செக்கப்பும் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவ ஒரு முடிவு எடுக்கிறா, இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னோட லவ்வர் லூயு வருவான், அதுவும் வேக வேகமா வருவான், அவனுக்கு என் மேல பயங்கர காதல், அவன் என்னை வந்துட்டு நினைச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் இவ்வளவு நேரத்துக்கு, கொஞ்ச நேரத்துக்கு அவன் வந்த உடனே அவன் கிட்ட விளையாடணும், நீ யாருன்னு கேட்கணும், அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து அதுக்கப்புறம் வாழ்நாள் பூராவும் அதை சொல்லி சொல்லி நான் சிரிக்க போறேன் அப்படின்னு சொல்லி இவ ஒரு முடிவுக்கு வரா. அப்பதான் வந்துட்டு அவங்க எல்லாருமே அங்க வராங்க. ஃபர்ஸ்ட் வரான் இல்லையா, அவன் தான் லூயு, அவன் தான் வந்து ஹீரோயினோட லவ்வர். பின்னாடியே ஒருத்தி வரா இல்லையா, அவ வந்து நம்ம ஹீரோயினோட பெஸ்டி, அவளோட பேர் வந்து சுமி. அவளுக்கு பின்னாடி ஒருத்தன் வரான் இல்லையா, அவன் தாங்க நம்மளோட ஹீரோ. அது பார்த்துட்டு கூட ஹீரோயின் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறா, ஆமா நம்ம லவ்வருக்கும் நம்மளோட பெஸ்டிக்கும் வந்து நம்ம மேல பாசம், அதனால வராங்க. இவனுக்கு தான் என்ன மொத நாள்ல இருந்து பிடிக்காது, அவன் என்னை பார்த்த மொத நாள் அன்னைக்கே என்ன கேவலமா தான் பேசினா, இவனுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, இவன் எதுக்காக இங்க வரான் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. ஓடி வந்த லவ்வரும் வேக வேகமா, தங்கம் உனக்கு என்னம்மா ஆச்சு, செல்லம் உனக்கு வேற எங்கெல்லாம் அடிபட்டிருக்குடா, வலிக்குதா, கை வலிக்குதா, கால் வலிக்குதான்னு கொஞ்சம் கேட்டுக்கிட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் பிளான் பண்ணி வச்ச மாதிரி நீர் எவரும் நாக்கு தெல்லேது அப்படின்னு சொல்லிடுறா. அவ்வளவுதான், அவன் செம்ம ஷாக்கு, நீ யாரா, என்னடா இது, இந்த பொண்ணு என்ன இப்படி பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒருத்தர் முடிஞ்ச ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ டாக்டரும் பக்கத்துலயே தான் இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து ஆக்சிடென்ட் ஆனதுனால இது டெம்பரவரியா தான் இருக்கும், நீங்க கவலைப்படாதீங்க, அவங்களோட ரிப்போர்ட்ல எல்லாம் வந்து மோசமா எதுவுமே இல்ல, ஜஸ்ட் வந்து இது ஒரு நாள்ல சரியாயிடலாம், இல்ல வந்துட்டு ஒரு மாசம் டைம் கூட எடுத்துக்கலாம், நமக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாரு. உண்மையாவே உனக்கு என்ன தெரியவே இல்லையா அப்படின்னு சொல்லி க்ளோஸ் அப்ல போய் பாவம் போல ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு அவன் காமிச்சு பேசிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் ஐயோ பாவம் நமக்காக இவன் எவ்வளவு அளவு ஃபீல் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிடலாம், இதுக்கு மேல இவனை வந்துட்டு இந்த மாதிரி காமெடி பண்ண வேணாம் அப்படின்னு நினைக்கிறா. அப்ப உடனே ஃப்ரெண்டுக்காரர் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, நான் தாண்டி சுமி, என்னையே மறந்துட்டியா, ஸ்கூல் டேஸ்ல இருந்து நம்ம ஒன்னா தானே படிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லாத்தையும் மறந்துட்டியா, உனக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே ஞாபகம் வரும், இவன் என்னோட லவ்வரு, நம்மெல்லாம் மூணு பேருமே ரொம்ப க்ளோஸா இருப்போம், அது தெரியாதா உனக்கு அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயின் அப்படியே ஷாக்கா பாத்துக்கிட்டு இருக்கா. ஆல்ரெடி ஹீரோயினால இந்த கொலாபரேஷனே பார்த்து தாங்கிக்க முடியல. அதுக்குள்ளேயே வந்துட்டு இந்த லூயு என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா அவன் தான் உன்னோட பாய் ஃப்ரெண்டு, நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கை காட்டுறான். ஹீரோக்கு டேய் என்னடா நீ சொல்ற அப்படின்ற மாதிரி இருக்கு. ஐயோ பாவம், அவளுக்கு அவளோட பாய் ஃப்ரெண்டு கூட வந்து தெரியவே இல்லைல்ல, ஆனா கவலையே படாத, நான் என்ன ஆனாலும் சரி உன்னை மறக்கவே மாட்டேன், ஏன்னா என்னோட ஹார்ட் பூராவும் வந்துட்டு உன்கிட்ட தானே இருக்கு, ஸோ அதுவே எனக்கு காட்டி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற கிரிஞ்சு டைலாக்க போட்டு இங்க ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாவம் ஹீரோயின் செம்ம கடுப்பாயிட்டு இருக்கா. ஏண்டா ஏதோ கெஸ்ட் வந்து பார்க்க வந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கு.